Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் சென்னை நியாட்லேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த நியாட் தேசிய கடல் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனம். ஸோ அங்கேருந்து தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு என்ன தகுதி, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை நம்ம பார்த்துடலாம். National Institute of Ocean Technology, Chennai, Government of India, NIOT campus, Velachery, Tambaram main road, Pallikaranai, Chennai. So இங்கேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இதில் வந்துட்டு engagement of graduate and diploma technician apprentice. So இது வந்து ஒரு வருட பயிற்சிக்கான, அதாவது சம்பளத்துடன் கூடிய பயிற்சி, அப்ரண்டிஸ் பயிற்சி. இதில் வந்து கிராஜுவேட் மற்றும் டிப்ளமோ இந்த ரெண்டு விதமான கல்வி தகுதிக்கும் அவங்க வந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்துட்டு National Institute of Ocean Technology, NIOT, Chennai and autonomous body under Ministry of Earth Science, Government of India invites application for engagement as apprentice in the following designated discipline under Apprentice Act nineteen sixty one. So வந்து இவங்க வந்து மத்திய அரசு நிறுவனம். இவங்க தான் வந்து இந்த அப்ரண்டிஸுக்கான வேலைவாய்ப்பு பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. இதில் என்னென்ன தகுதி, அதாவது டிகிரியில் என்னென்ன படிச்சிருக்கணும், டிப்ளமோவில் என்னென்ன படிச்சிருக்கணும் அப்படின்ற அந்த அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக ஃபீல்ட் ஆஃப் குவாலிஃபிகேஷன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் டிகிரி மூன்று வேக்கன்சி, டிப்ளமோ மூணு வேக்கன்சி. சிவில் இன்ஜினியரிங்கில் டிகிரி ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸில் டிப்ளமோவில் மூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் டிகிரியில் மூணு, டிப்ளமோவில் ரெண்டு. B S C chemistry, biophysics, B S C computer science, B C A, B Com இந்த மூன்று கல்வி தகுதியிலும் வந்து டிகிரியில் வந்து மொத்தம் ஒன்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. அது போக பிலிஸ் ஓகே அவங்க வந்து டிகிரியில் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து டிகிரியில் பதினேழு வேகன்சி, டிப்ளமோவில் எட்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான ஜென்ரல் கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். Age limit maximum minimum age limit is eighteen years, maximum வந்து தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தே வயது வரம்பு வந்து இரண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதி பிரகாரம் கணக்கிடப்படும். ஸோ இதில் எஸ்சி எஸ்டி அவங்களுக்கு ஐந்து வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஓபிசி என்சிஎல் அவங்களுக்கு மூன்று வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ இந்த ஒரு வருட அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கு ஸ்டைஃபண்டாக மாதத்துக்கு கிராஜுவேட் அப்ரண்டிஸுக்கு ஒன்பதாயிரமும் டெக்னீஷியன் டிப்ளமோ ஹோல்டர்ஸுக்கு எட்டாயிரமும் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான அந்த ட்ரைனிங் பீரியட் ஒரு வருட காலம் இந்த பயிற்சி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசர்வேஷன், ஸோ இதில் எஸ்சி எஸ்டி ஓபிசி இடபிள்யூஎஸ் இது மாதிரி இடஒதுக்கீட்டு பிரிவில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று அப்ரெண்டிஸ்ஷிப் ஆக்ட் பிரகாரம் இடஒதுக்கீடு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, no employment in NIOT, no extension of training and employment will be given after the completion of one year training by NIOT. So அந்த கடல் தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்தால் எந்த விதமான வேலைவாய்ப்பும் அந்த ஒரு வருடத்திற்கு பின்னால் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, the candidates who are after completion of education, okay, the applicant should not have completed more than three years after passing the qualifying examination. So அந்த டிகிரி அல்லது டிப்ளமோ இது வந்து நீங்கள் முடித்து மூன்று வருடங்களுக்கு மேலே ஆயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மூன்று வருடங்களில் அந்த உங்களுக்கான அந்த கல்வி தகுதியை பெற்ற அந்த டிப்ளமோ டிகிரி கம்ப்ளீட் பண்ண விண்ணப்பதாரர்கள் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு தேர்வு முறை என்னன்றதை பார்க்கலாம். There will be no interview. The candidates appearing on walk-in interview will be selected on the basis of marks secured in the minimum educational qualification. So நீங்கள் வந்து உங்களுக்கான அந்த கல்வி தகுதி என்ன கொடுத்தோம், உதாரணமாக டிப்ளமோ ஹோல்டர் அப்படின்னா டிப்ளமோவில் நீங்கள் எடுத்துருக்கக்கூடிய மதிப்பெண் அந்த அடிப்படையில் உங்களுக்கு நேரடியாக இந்த வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிகிரி அப்படின்னும் போது டிகிரியில் எடுத்த மதிப்பெண் அந்த அடிப்படையில் இந்த வாய்ப்பானது வழங்கப்படும். ஸோ உங்களுக்கு வந்து வேறு எந்த விதமான எழுத்து தேர்வு அல்லது நேர்முக தேர்வுலாம் கிடையாது. உங்களுடைய கல்வி தகுதி அடிப்படையில் நேரடியாக வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So dip graduate apprentice and technician apprentice diploma are required to register in the National Apprenticeship Training Scheme. So அந்த நேட்ஸ் போர்ட்டலில் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, candidate should mention percentage in the fields of percentage required without rounding off percentage obtained in the essential qualification. So உங்களுடைய அந்த மதிப்பெண்களை வந்து நீங்கள் அந்த விண்ணப்பத்தில் வந்து உங்களுடைய அந்த பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணாமல் அப்படியே குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதேமாதிரி அந்த உங்களுக்கு வந்து mention the mark sheet following criteria may be applied. So அந்த ம மதிப்பெண்களை வந்து என்ன அடிப்படையில் கணக்கிட்டு அந்த த தரவரிசை பட்டியல் தயார் பண்ணாங்க அப்படின்னு அந்த ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை விண்ணப்பிக்கிறவங்க முழுமையாக பார்த்துங்க. அடுத்து வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபார் அப்ளையிங். ஸோ இதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த வழிமுறை என்ன அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Candidates are required to submit signed copy of application in the format specified at the time of sub submission of application. So வந்து அவங்க அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து அவங்க அஃபிஷியலாக கொடுத்துருக்கூடிய அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் வந்து முழுமையாக ஃபில்அப் பண்ணி நீங்கள் வந்து அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidates will have to correctly declare the name and date of birth mentioned in the birth certificate, matriculation certificate. Candidates will have no decline their uh, category uh, correctly. Okay, will have to declare their uh, category correctly. Okay, uh, candidates must correctly enter the qualification details including date and uh, acquiring qualification as mentioned in the certificates. So நீங்கள் வந்து உங்களுடைய அந்த பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய பெயர் இது மாதிரியான தகவல்கள் வந்து தெளிவாக குறிப்பிட தவறு இல்லாமல் குறிப்பிடணும். மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டில் இருக்க மாதிரி தெளிவாக குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒன்று. அதேமாதிரி வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து எந்த விதமான தவறுகளுக்கும் இடம் இல்லாமல் முழுமையாக ஃபில்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
Okay, candidates are advised to bring the following document certificates at the time of walk-in. So நீங்கள் வந்து வாக்கின் அந்த இதில் போய் கலந்துக்கும் போது என்னென்ன சான்றிதழ்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத முக்கியமான தகவலை பார்க்கலாம். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃப் ரெண்டு number, date of birth class tenth passing certificate as proof of date of birth அது வந்து எடுத்துகிட்டு போகணும். Caste certificate certificate issued should be in the prescribed format as per Government of India's guidelines. So மத்திய அரசு வழங்கின அந்த வழிமுறைகளின்படி உங்களுடைய அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Qualification certificate and final mark sheets for calculation of percentage in the qualifying degree diploma. So உங்களுடைய அந்த டிகிரி அல்லது டிப்ளமோக்கான அந்த மதிப்பெண் சான்றிதழ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதை வச்சு தான் உங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸ் வந்து அவங்க கணக்கிடுவாங்க. நேட்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ரூஃப். ஸோ நீங்கள் நேட்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கான ப்ரூஃபையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு முக்கியமான சான்றிதழ்கள். இதோடு நீங்கள் நேரில் போயிட்டு தான் நீங்கள் அந்த வாக்கினில் வந்து கலந்துக்கணும். டேட் ஆஃப் வாக்கின் ரெக்ரூட்மெண்ட் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Monday between ten A M to twelve noon. So காலையில் பத்து மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் போய் கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சற்று முன்னதாகவே போயிட்டு நீங்கள் அதில் கலந்துக்கோங்க. ஸோ இது வந்து சென்னையில் இருக்கக்கூடிய தேசிய கடல் ஆராய்ச்சி தொழில்நுட்ப ஆராய்ச்சி நிறுவனத்துடைய வேலைவாய்ப்பு. ஸோ இது ஒரு வருட பயிற்சி தான் அப்படின்னாலும் இதில் கிடைக்கக்கூடிய அந்த பயிற்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பின்னால் நிரந்தர வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்யும்போது இதில் கிடைக்கக்கூடிய அந்த அனுபவ சான்றிதழ் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்கும். ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த சென்னையில் இருக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதில் போய்ட்டு முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்து அப்ளை பண்ணுங்கள். இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம்.